திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெருநலமுலை அம்மை உடனமர் அருள்மிகு மருதவாணர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அவன் அருள் பெற்றேன் பிற ஒழிந்தேன். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையாரும் சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளும் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. எந்தையம் தாய் சுற்ற மட்டும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிபிரான் அந்தம் இடை மருது அந்த தெரிந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பெரும்படுத்தி தாயிற் பெரிதும் தயவுடைய எம் தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் எம் பல்வினையேன் வாயிற் பொடி பட்டி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பண்பட்ட தில்லை பதிர்கரை பரவாயே என் படை தன் அக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் பின்பட பூதப்படை வீர பத்திரரால் புண்பட்ட பாப்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடை கனிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்த உள் புகுந்தான் உலகர் முன்னே நாடி நாடி ஆடி நின்று ஒளிமிட்ட நடபயிலும் வானர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சீர் மூன்று ஆரத்தன் திருப்புறம் நெறித்தருளி ஊரு மூன்று மாகி உணர்வரிதம் ஒரு வனுமே புறமூன்றும் எரித்தவ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்த வார்கடல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தான் சீரடியார் கூட்டம் வைத்து எம்பெருமான் அணங்க கொடி அணி தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்த அருள் தம் சீரடியாய் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்டு கொண்ட பிரான் குணம் பரவி முற்செய்த நம்மை முழு குற்றம் பலவினையை கிரி செய்த வா பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் என் நாகம் துண்ண வைத்த பெரியோன் எளிய சுடராய் கல்நார் உரித்த என்னை ஆண்டு கொண்டான் கழினினர்கள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பேராசை இந்த பிரமர பெருந்துறையான் சீர்திருவடி சீரார் திருவடி என் தலைமேல் வைத்தருகிறான். காரார் கடல் நஞ்சி உண்ட உகந்த காபாலி போரார் போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாம். இந்த வரி மறுபடியும் போடலாம். பேராசையாம் இந்த பிந்த மர பெருந்துறையான் சீரா திருவடி என் தலைமேல் வைத்தருகிறான். காரார் கடல் நஞ்சை உண்ட உகந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனும் பரபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறை கலல் ஞாலம் பரவுவார் நன்னெறியும் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. வானவன் வாழ் அயன் மற்றுமுள்ளா தேவர்க்கும் கோணவானார் நின்று கூடலிலார் குணங்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆளாளம் அமுது செய்ய போகன் ஆனவா பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அன்று ஆழ நிழற்கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்று ஆறு நிறை கடலோன் புனை கொன்றை பொன்னாக பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என் உள்ளே தன்னணி போது வைத்தருளி இங்கு இடமாக கொண்டருந்தும் ஏகம்பம் மேயபிரான் தடமார் மதில் தில்லை அம்பலத்தே அம்பலமே தானிடமே நடமாடு மாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அங்கி அரக்கன் அராவணன் அந்தகனன் கூற்றான் செங்கண் அரியா அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தாம் பரிசளிய புங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. தீம்போர் விடையான் சிவபுரத்து பெரிய நான் மண்பால் மதுரையில் பித்து அமுது செய்தருளி தன்காலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. முன்னைய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தமரறியா போற்றாதே என்னகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம். பண்ணாகம் பாடி பூவல்லி கொய்யாமோ பண்ணாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. சீரா திருவடி சீரா திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசதாய் அடியேனாகமகில் தேரார்ந்த சீர வீதி பெருந்துறையான் திருநடம் செய்ய பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. உத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமான். முத்தி முத்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் பூந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ் பெருந்துறையான் கோவாகி வந்தமை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் பொருந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ் பெருந்துறையான் கோவாகி வந்தமை குற்றவாள் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி, திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம்.